நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற இந்த தொடர் பதிவில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது உடல் உறுப்புகள் நலம் பெற நம்ம பாட வேண்டிய பதிகம். இந்த பதிகத்துக்கு திருஅங்கமாலை அப்படிங்கிற பெயரும் உண்டு. இது நமக்கு அருளி இருக்கிறவர் திருநாவுக்கரசர் அருளி இருக்கார். திருப்பூந்துருத்தியில் திருநாவுக்கரசர் திருவையாறில் கைலாய காட்சியை பார்த்ததுக்கப்புறம் திருநெய்தானம் தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் திருப்பூந்துருத்தி வந்து இங்கே மடம் அமைச்சு தங்கி இருந்து அடியார் கூட்டத்தோடு சேர்ந்து உழவாரப் பணிகள் நிறைய செஞ்சார். அந்த நேரத்தில் நிறைய பதிகங்களையும் நமக்காக வேண்டி அருளி செஞ்சார். அந்த பதிகங்களில் இந்த திருஅங்கமாலை அப்படிங்கிறதும் ஒன்று. உயிர்களுக்கு உடல் கொடுத்து பிறப்பு கொடுத்து இறைவன் அனுப்புகிறதே வினைகளை கழிக்கிறதுக்காகத்தான். ஆனால் அந்த வினைகள் வந்து ஆன்மா வந்து தானாகவே அதை கழிக்கணும் அப்படின்னு நினச்சா அது வந்து முடியாது. இறை அருளோட தான் பண்ண முடியும். அப்படி இருக்க இறைவன் நமக்கு அருளி இருக்கிற அந்த உடல் உறுப்புகளை வைத்து இறைப்பணி செஞ்சு இறைவனை நம்ம தொழுது வணங்கி வழிபட்டு அந்த உடல் உறுப்புகள் மூலம் இறைவனுக்கு சேவை செஞ்சு நம்ம வினைகளை கழித்து கொள்ளலாம் அப்படின்னு நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு நாவுக்கரசர் இந்த பதிகத்தை நமக்கு பாடி அருளியிருக்கார். இதுக்கு திருஅங்கமாலை அப்படிங்கிற பெயரும் உண்டு. சேக்கிழார் பெருமான் இந்த பதிகத்தை பற்றி சொல்லும்போது செல்கதிக்கு வழிகாட்டும் பதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருச்சிற்றம்பலம். பதிகத்துக்கு போகலாம். தலையே நீ வணங்காய் தலை மாலை தலைக்கு அணிந்து தலையாலே பழிதேறும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மீன்களோ கடல் நஞ்சு உண்ட கண்டன் தன்னை எந்தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ. செவிகால் கேண்மின்களோ சிவன் எம் இறை செம்பவள எரிபோல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேண்மீன்களோ.
மூக்கே நீமுரலாய் - முது காடுறை முக்கணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீமுரலாய். வாயே வாழ்ந்து கண்டாய் - மதயானை உரிபோர்த்துப் பேய்வாழ் காட்டகத் தாடும் பிரான்தன்னை வாயே வாழ்ந்து கண்டாய். நெஞ்சே நீநினையாய் - நிமிர்புன்சடை நின்மலனை மஞ்சு ஆடும் மலைமங்கை மணாளனை நெஞ்சே நீநினையாய். கைகால் கூப்பித் தொழீர் - கடிமாமலர் தூவிநின்று பைவாய்ப் பாம்பு அறை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பித் தொழீர். ஆக்கையால் பயன் என்? அரன் கோயில் வலம்வந்து பூக்கையால் அட்டிப் போற்றி எண்ணாத இவ் வாக்கையால் பயன் என்? கால்களால் பயன் என்? கறைக்கண்டன் உறைகோயில் கோலகோபுரம் கோகரணம் சூழாக் கால்களால் பயன் என்? உற்றார் ஆர் உளரோ? உயிர்கொண்டு போதும்போது குற்றாலத் துறைக்கூத்தன் அல்லல் நமக்கு உற்றார் ஆர் உளரோ? இறுமாந்து இருப்பன் கோலோ? ஈசன் பல் கணத்தென்னப்பட்டு சிறுமான் ஏந்தித் தன் சேவடிக் கீழ் சென்றங்கு இறுமாந் திருப்பன் கோலோ? தேடிக் கண்டு கொண்டேன் திருமாலொடு நான்முகனும் தேடித் தேடொணாத் தேவனை என் உள்ளே தேடிக் கண்டு கொண்டேன். திருச்சிற்றம்பலம். நாவுக்கரசர் நமக்கு அருளி இருக்கிற மாதிரி நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிற இந்த உடம்புக்கு உள்ள இருக்கிற அங்கங்களை வைத்து இறைவனுக்கு பணி செய்து அவனை வணங்கி எல்லா அருளும் இறைவன் நமக்கு நாவுக்கரசர் ஆணைப்படி அருள வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.